அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த அன்வர் ராஜா இப்போ அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுக்கு வந்திருக்கிறார். அரசியலில் வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறதுங்கிறது சகஜமான நிகழ்வு தான். ஆனால் அன்வர் ராஜா அவர்கள் விலகி இருக்கிற இந்த சூழலும் விலகியதற்காக அவர் சொல்லியிருக்கிற காரணத்தையும் பார்க்குறப்ப இது அரசியலில் நடக்கிற சகஜமான நிகழ்வு இல்லை அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அன்வர் ராஜா வந்துட்டு எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருக்கிறவர், கட்சிக்காக தியாகம் செய்கிறவரா, கட்சி விசுவாசத்தின் அடையாளமா, கட்சியின் நம்பிக்கைக்குரியவரா திகழ்ந்தவர் அன்வர் ராஜா. அதிமுகவில் சிறுபான்மை மக்களின் பிரதிநிதியாக, சிறுபான்மை மக்கள் எல்லாம் வந்துட்டு நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர் அதிமுகவில் இருக்கிறார் என்று நம்பக்கூடிய நம்பிக்கைக்குரியவராக அதிமுகவில் இயங்கிட்டு இருந்த அன்வர் ராஜா வந்துட்டு இப்போ அதிமுக வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையை செயல்படுத்துகின்ற கட்சியாக மாறிட்டங்காட்டி அவர் விலகி இருக்கிறார். அதிமுகங்கிற கட்சி முன்னாள் அமைச்சர்கள் 4-5 பேர் சம்பாரிச்சு வச்சிருக்கிற சொத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இப்போ இயங்கிட்டு இருக்குது.